அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மியான்மர் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம், உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 10,000 கடக்கும் அமெரிக்க ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். மியான்மர் நிலநடுக்கத்தில் சிக்கியுள்ளவர்களில் பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பதாகவும், இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பவர்கள் முழுமையாக மீட்கப்பட்டதும் அவர்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்ட பின்னர் உயிரிழப்புகள் பாரியளவில் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. மியான்மர், தாய்லாந்து ஆகிய நாடுகளில் நேற்று முன்தினம் அடுத்தடுத்து பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 7.7ஆகவும் 6.4ஆகவும் பதிவான நிலையில் நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் இடிந்து விழுந்து பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தில் மியான்மரில் சுமார் 1600 பேர் வரை உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியானது. மேலும் இடிபாடுகளுக்குள் பலர் சிக்கியுள்ளதால் உயிரிழப்புகள் மேலும் கணிசமாக அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. அங்கு மீட்புப் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மியான்மர் தாய்லாந்து நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 10,000 கடக்கும் என நிலநடுக்கத்திற்கான அமெரிக்க ஆய்வு மையம் USGS கணித்துள்ளது. நேற்று முன்தினம் மட்டும் 3 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் அமர்ந்தார்கள். நேற்றைய தினமும் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை மியான்மர் மக்களை மேலும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தெற்கு டெக்சாஸ் மெக்சிகோவில் ஏற்பட்ட புயல் மழை வெள்ளத்தில் சிக்கி 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். தெற்கு டெக்சாஸ் மெக்சிகோவின் எல்லைப் பகுதியில் கடும் புயல் காரணமாக பெய்த மழை வெள்ளத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் சிக்கியுள்ளார்கள். வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்கும் பணியில் மீட்புப் படையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். வடகிழக்கு மெக்சிகோவின் சில பகுதிகளில் 20 முதல் 31 சென்டிமீட்டர் வரை மழை பெய்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் மட்டும் சுமார் 640 இராணுவ வீரர்கள் மீட்பு பணிக்காக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். சில பகுதிகளில் 53 சென்டிமீட்டர் வரை மழை பெய்ததாகவும் கூறப்படுகின்றது. வெள்ளத்தில் பலரின் வீடுகளும் வாழ்விடங்களும் மூழ்கியதால் நூற்றுக்கணக்கானோர் நிவாரண முகாம்களை தேடி அலைகின்றனர். இந்த நிலையில் மழை வெள்ளத்தினால் இடம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கையும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்து 3 வருடங்களை கடந்த பின்னும் இரு நாடுகளுக்கான யுத்தம் இன்னமும் தீவிரமடைந்திருக்கின்றது. 30 நாள் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய 2 நாடுகளிடம் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ரஷ்ய அதிபர் புடினும் இதற்கு சம்மதம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டதாகவும் யுத்த நிறுத்தம் உக்ரைனில் ஏற்படும் என டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருந்தாலும் கூட தற்போது மீண்டும் யுத்தம் அங்கு தீவிரமடைந்துள்ளமை அமெரிக்க பேச்சுவார்த்தை தோல்வியை காட்டுவதாக பலரும் குறிப்பிடுகின்றார்கள்.
இந்நிலையில் பேச்சுவார்த்தைக்கான நிலையை வலுவாக்கிக் கொள்ள ரஷ்யா புதிய இராணுவ தாக்குதலை தீவிரமாக நடத்த வாய்ப்பிருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யா பேச்சுவார்த்தையை இழுத்தடித்து இன்னமும் அதிகமான நிலங்களை ஆக்கிரமிக்க முயற்சி செய்கின்றது. புடின் வலுவான நிலையிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகின்றார் எனவும் இதனால் உக்ரைனை பலவீனப்படுத்த அவர் கடுமையாக முயற்சித்து வருவதாக ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான விலையை இறக்குமதி வரி அதிகரிக்கப்பட்டுள்ளமையினால் உள்நாட்டில் வாகனங்களுக்கான விலையை அதிகரிக்கக்கூடாது என அமெரிக்காவில் உள்ள கார் நிறுவனங்களுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரியானது 25% அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் நாட்டின் செலவுகளை குறைப்பதற்காக பல்வேறு வேலைத்திட்டங்களை அவர் முன்னெடுத்து வருகின்றார். அந்த வகையில் கனடா, இந்தியா, சீனா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யும் கார்களுக்கு 25% வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். இந்நிலையில் உள்நாட்டு கார்களுக்கான விலையை கார் நிறுவனங்கள் அதிகரிக்கக்கூடாது என ட்ரம்ப் உள்நாட்டு கார் நிறுவனங்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் தனது செயற்பாடுகளுக்கு உள்நாட்டு நிறுவனங்கள் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் இதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தியும் விற்பனையும் அதிகரிக்க முடியும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ட்ரம்ப் எடுக்கும் நடவடிக்கைகளால் அமெரிக்காவின் பொருளாதாரம் மட்டுமல்ல, அமெரிக்காவின் வர்த்தகர்களும் நீண்டகால போக்கில் பெரும் பாதிப்புகளை சந்திக்கலாம் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். பிரான்சின் முன்னாள் ஜனாதிபதியான நிக்கோலஸ் சார்கோசி ஊழல் வழக்கில் 7 ஆண்டுகள் சிறை செல்லக்கூடும் என்று பிரான்ஸ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். 2007ஆம் ஆண்டு சார்கோசி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது தேர்தல் பிரச்சார செலவுகளுக்காக லிபியா நாட்டின் அல் கடாபி நிக்கோலஸுக்கு பல மில்லியன் யூரோக்கள் பணம் கொடுத்ததாக வழக்கு நடைபெற்று வருகின்றது. இந்த வழக்கில் அரசு தரப்பு சட்டத்தரணிகள் சார்கோசிக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3 லட்சம் யூரோக்கள் அபராதமும் விதிக்குமாறு நீதிமன்றத்தை கோரியுள்ளார்கள். அத்துடன் அவரது அமைச்சரவையில் பணியாற்றிய சில அமைச்சர்கள் மீதும் இந்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சார்கோசி ஏற்கனவே வேறொரு வழக்கில் தண்டனை பெற்று காலில் மின்னணு பட்டையுடன் வீட்டு சிறையில் இருக்கும் சூழ்நிலையில் இந்த வழக்கில் அவருடைய குற்றங்கள் முழுமையாக நிரூபிக்கப்பட்டால் அவர் 7 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்படலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன இயக்குனர் கைது விவகாரம் மன்னிப்பு கேட்ட ஆஸ்கார் விருது குழு.
ஆஸ்கார் விருது வென்ற பாலஸ்தீன இயக்குனர் இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காத விருது குழு மீது மிகப்பெரிய அளவில் கண்டனம் வலுத்த நிலையில் அவர்கள் மன்னிப்பு கோரி அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீன இயக்குநர்கள் Yuval Abraham, Basel Adra, Hamdan Ballal, Rachel Szor இணைந்து உருவாக்கிய ஆவணப்படம் நோ அதர் லேண்ட். இது சிறந்த ஆவண திரைப்படம் பிரிவில் இந்த ஆண்டுக்கான ஆஸ்கார் விருதை வென்றது. இப்படத்தின் 4 இயக்குநர்களில் ஒருவரான கம்தன் பலால் மார்ச் 25 அன்று இஸ்ரேலியர்களினால் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டார். அவருடன் சேர்த்து 3 பாலஸ்தீனர்கள் சுஷியா என்ற கிராமத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். அவரது கைதுக்கு உலகம் முழுவதும் பல திரைத்துறை அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. ஆனால் அமெரிக்காவை சேர்ந்த ஆஸ்கார் விருது வழங்கும் அமைப்பான தி அகாடமி குழுவினர் இது தொடர்பாக எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை. ஆனால் கைது நடந்த 2 நாட்கள் கழித்து கலைஞர்களை அவர்களின் கருத்து மற்றும் படைப்புக்காக துன்புறுத்துவது கண்டனத்துக்குரியது என இயக்குநரின் பெயரை குறிப்பிடாமல் தி அகாடமி சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தி அகாடமி அமைப்பை சேர்ந்த 600 உறுப்பினர்கள் இணைந்து கையெழுத்திட்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்கள். அதில் ஒரு திரைத்துறை அமைப்பு மார்ச் முதல் வாரத்தில் ஒரு படத்திற்கு அங்கீகாரம் அளித்து விருது வழங்கிவிட்டு சில வாரங்கள் கழித்து அந்த விருதை வாங்கியவர்களுக்கு ஆதரவாக நிற்காததை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாலஸ்தீன மேற்குக்கரை பகுதியில் குடியேறிய இஸ்ரேலியர்கள் ஆஸ்கார் விருது வென்ற இயக்குனர் கம்தன் பலாலை தாக்கிய நிலையில் அவர் இஸ்ரேல் இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டிருப்பது கண்டனத்துக்குரியது. தி அகாடமி தலைமை வெளியிட்ட அறிக்கை முறையானதாக இல்லை என பல உறுப்பினர்களும் தெரிவித்தார்கள். பின்னர் நேற்று ஆஸ்கார் விருது குழுவான தி அகாடமி வெளியிட்ட அறிக்கையில், எங்களின் முந்தைய அறிக்கையால் ஆதரவற்ற நிலையில் இருப்பதாக உணர்ந்த கலைஞர்கள் மற்றும் இயக்குனர் பலாலிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். பலால் மற்றும் படத்தின் பெயரை குறிப்பிடாமல் அறிக்கை வெளியிட்டதற்கு வருத்தம் தெரிவிக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட இயக்குனர் கம்தன் பலாலை அன்றைய தினமே இஸ்ரேல் அரசு விடுவித்தது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக அவரது மனைவி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பதுடன் இந்த தாக்குதலுக்கு தங்களுடைய கவலையையும் பதிவிட்டுள்ளார். சவுதி அரேபியா, ஏமன், கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன், பாலஸ்தீனம், ஜோர்டான், குவைத், ஈராக் மற்றும் லெபனான் ஆகிய நாடுகளில் இன்றைய தினம் ஈத் அல் பித்ரின் முதல் நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Iran, Iraq, Syria, Oman, Malaysia, India, Pakistan, Indonesia, Bangladesh மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் திங்கட்கிழமை ஈத் பெருநாள் கொண்டாடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈத் பெருநாளை முன்னிட்டு பல்வேறுபட்ட நாடுகளிலும் மிக முக்கியமான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் காசாவில் ஈத் பெருநாள் நெருங்கியிருக்கும் இந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் தீவிரமடைந்திருப்பதாக காசாவாசிகள் கவலை வெளியிட்டுள்ளார்கள்.
ஈத் பெருநாள் போது விடுமுறையின் போது தாக்குதல்கள் பரவலாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிப்பதால் சிரியாவில் உள்ள அனைத்து அமெரிக்க குடிமக்களும் உடனடியாக சிரியாவை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அண்மையில் மத்திய கிழக்கு முழுவதும் பெரும் பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ஈத் அல் பித்ர் விடுமுறையின் போது பாரிய தாக்குதல்கள் பல்வேறுபட்ட பகுதிகளில் நடைபெறுவதாக உளவு தகவல்கள் கிடைத்திருப்பதால் அமெரிக்க குடிமக்கள் உடனடியாக சிரியாவிலிருந்து வெளியேறுமாறு விடுக்கப்பட்ட அறிவிப்பை அடுத்து அவர்கள் கிடைக்கும் விமானங்களில் அவசர அவசரமாக சிரியாவை விட்டு தப்பிச் சென்றிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.